சரி, இது கொள்கை ரீதியான விஷயம். இதோடு அந்த இளைஞர்களுக்கு இப்படிப்பட்ட நம்பிக்கை மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஷேக் உசைமின் சொல்றாங்க, இந்த இளைஞர்கள் இயன்றவரை முழுமையான முறையில் ஐங்கால தொழுகைகளை சரிவர நிறைவேற்றுவார்கள். 5 வேளை தொழுகை, ஃபஜ்ர், துஹர், அசர், மக்ரிப், ஐஷா, 5 நேர தொழுகைகளை இயன்ற வரைக்கும் தவறாமல் அவர்கள் தொழுது கொண்டு வருவாங்க. தொழுகையில் அலட்சியமாக இருக்க மாட்டாங்க. ஏனெனில் தொழுகையில் பல்வேறு பலன்கள் இருக்கின்றன. ஒரு 5 வேளை தொழுகை தவறாமல் தொழுகிறார் என்றால் அவருக்கு நிறைய பலன்கள் இருக்கிறது. மார்க்க ரீதியான, உலக ரீதியான நன்மைகள் இருக்கின்றன. மார்க்க ரீதியான நன்மைகள், ஒருவர் 5 வேளை தவறாமல் தொழுனா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்திடுறாரு, அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவராக இருப்பாரு. உலக ரீதியான பலன், அல்லாஹ்விடம் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், அவர் நேர்வழியில் இருப்பவராக இருப்பார். மேலும் தனிமையில் இருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் கூட்டத்தில் இருந்தாலும் தொழுகையால் சமூகத்தில் பல சீர்திருத்தங்கள் ஏற்படுகின்றன.